வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து என்ன பார்க்குறோம்னா ஹை பிரசர் பேட்டரி ஸ்பிரேயர் அப்படி தான் வந்து பார்க்க போறோமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி சிங்கிள் மோட்டர் இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு ஃபில்ட்ருங்க. அடுத்து ஃபில்டர் கேப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பம்ப், அதாவது கையில் அமுத்தி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு உண்டான பம்பு. அடுத்தது வந்து லான்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் வரக்கூடிய ஓஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்கர் இருக்குது. இது வந்து நாசிலு. இது எல்லாமே நாசிலுங்க. இது வந்து ட்ரக்கரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இழுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக வச்சுட்டோம்னா அப்படியே ஃபுல்லாக அடிச்சுட்டே இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப விடுற மாதிரி ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு எல்லாமே நாசில். அதுக்கு வர்ற சின்ன சின்ன வாசர், இது எல்லாமே நாசில் ஐட்டம். இது வந்து பேஸுங்க, கீழே லாக் பண்ணக்கூடிய பேஸு. அது ஒரு ஹேண்டிலு, நம்ம பம்ப் பண்ணுற ஹேண்டிலு. இது சார்ஜரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வெளியே இருந்து எடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா டஃப்லன் டேப்பு. ஏன்னா இந்த லேண்ட்ஸில் வரக்கூடிய ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லீக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாசர் போட்டுமே அந்த இடத்துக்கு மட்டும் லைட்டாக அந்த மறையில் வந்து நம்ம கொஞ்சமாக டஃப்லன் டேப் சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த லீக்கேஜ் எதுவுமே வராது. இது வந்து ஃபில்டர். வாங்க நம்ம இப்போ வந்து எப்படி செட்டப் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்துடலாம். இது வந்து கையில் வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடிய பம்பு. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடி ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் உள்ளுக்குள்ளே அந்த கேஃபில் அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த கேஃபில் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணால் உள்ளுக்குள்ளே போய்க்கும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற டேப்பை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க ஃபுல்லாக கேப்பை. அந்த கேப்பில் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து செட்டிங் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஃபில்டர், இது ஃபில்ட்ரு கேப்பு, ஃபில்டர் கேப் ஃபுல்லாக போட்டுக்கிறோம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டர் இருக்குது, எவ்வளவு வோல்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது காமிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் கேப்புங்க. வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அது நம்ம அதிகப்படுத்துறது கம்மிப்படுத்துறது வந்து பார்த்துக்கலாம். இதுதான் நம்மளுடைய ஹேண்டில். ஆட்டோமேட்டிக்காக கை பம்ப் பண்ணுற மாதிரிங்க. இப்போ வந்து பேட்டரியில் வந்து சார்ஜ் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற இடத்துலையோ அல்லது நம்ம கை பம்ப் யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன ஏரியா இருக்குது அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த கை பம்ப் மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து இந்த பெரிய ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை எடுத்துட்டு அந்த காடிக்கு செட் ஆகிற மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும். அதில் முன்னாடியே ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு ஹோல்ஸ்க்கு இப்படி திருப்பி உள்ளுக்குள்ளே கொடுக்குறோம். கொடுத்தோம்னா இந்த இடத்துல ஒரு காடி ஒன்று செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காடியில் அந்த ஹோல்ஸ் தெரிகிற மாதிரிக்கு வச்சுக்கணும். உள்ள தெரியுது பார்த்தீங்களா அதில். அதுக்கு வந்து ஒயிட் வாசர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த காடியை பின் பண்ணி பிடிக்கிற மாதிரி பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா. அதை வச்சு உள்ளுக்குள்ள ஒரு ப்ரெஸ் தான், ஏன்னா அது வெளியே வராமல் இருக்கிறதுக்கு, நம்மளுடைய இந்த ஹேண்டில் வந்து வெளியே எடுத்தால் வராமல் இருக்கிறதுக்கான மெத்தடு தான் அந்த மெத்தடு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ப்ரெஸ், லாங் ப்ரெஸ் ஒன்று அமுத்துனோம்னா நல்லா பெருவரல வச்சு ஒரு அமுத்து, டப்புன்னு ஒரு சின்ன ஒரு சவுண்டு மட்டும் கேட்குங்க. அது வந்து உள்ளே போய் செட் ஆகிக்கும். நீ வெளியே வந்து வரவே வராது. பார்த்தீங்கன்னா தெரியும், செட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா அந்த கேப்பு. அவ்வளோதான், இது ஈஸி மெத்தடு. அடுத்தது வந்து இந்த பேஸ் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். ரைட்டுங்க, கீழ் வேலையில் வந்து முடிஞ்சுது. அவ்வளோதான், இந்த ஹேண்டில் வந்து செட் ஆயிடுச்சு. இந்த ஹேண்டில் வந்து பம்ப் பண்ணுறதுக்கு உண்டான செட்டப் வந்து இப்போ வந்து பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அடுத்தது சின்ன ஹேண்டில் பைப் மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு மேல் தலை வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கிற தலையை மேலே வச்சுட்டு கீழே வந்து லென்த் கம்மியாக இருக்கிற தலையை கீழே வைங்க. அது கூட அங்கே ஒரு செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டிலை பிடிச்சி வைக்கிறதுக்கான செட்டப் தான் இப்போ பண்ண போகிறோம். அந்த ஒரு சின்ன ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கேப்பில் வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துருங்க. மேலே பம்போட அந்த கேப்பில் உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து செட்டப் ஆகிக்கும். இது எதுக்குன்னா நம்மளுடைய அவுட்லெட் கொண்டு வர பைப்பையும் அதில் வந்து பின் பண்ணி வச்சுக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஹைட் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால நம்ம பம்பை வந்து மேலே இழுத்துக்கிறோம். மேலே இழுத்துட்டு அந்த பெரிய தலையை வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொடுக்க போகிறோம் பாருங்க. பெரிய லென்த்தாக இருந்ததை அது உள்ளே கொடுக்கல அங்கே ஒரு பின் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கும், பிடிச்சி நிற்கிறதுக்காக. அந்த பின் பண்ணுற ஆப்ஷன் வச்சு அந்த இதில் அமுத்தணும் பாருங்கள். அதை வச்சு அமுத்தி விட்டிங்கன்னா அது வந்து லாக் ஆகி நின்றுக்கும். அவ்வளோதான், அது லாக் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு அன்சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னை போட்டு நம்ம அது வெளியே வர்றதுக்கு இல்லாமல் ஒரு மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பின்னை மட்டும் உள்ளுக்குள்ளே போட்டு விட்டால் போதும். பின்னை போட்டு ரெண்டா ரெண்டு சைடில் வளைச்சு விட்டோம்னா வெளியே வராது. இல்லைன்னா ஏதாச்சும் அதிர்வானாலும் கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டரினுடைய யூசேஜில், அதாவது ஸ்க்ரூ டிரைவனுடைய பயன்பாட்டில் வந்து நம்ம வந்து இதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ரெண்டாக வளைச்சு விட்டோம்னா நல்லா செட் ஆகிக்குமுங்க. அவ்வளோதான், நீ அதை விட்டு வெளியே வந்து வராது. பைப் நல்லா செட் ஆயாச்சு. நீ கீழ் லைன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அதே மாதிரிக்கான சின்ன பிட்டு வந்து அங்கே ஒரு காடி கொடுத்துருக்காங்க. அதில் கோர்த்துட்டு இங்கே ஒரு பின் பண்ணுறதுக்கு ஒரு பின் இருக்குது.
அது ஒரே ஒரு ப்ரெஸ் தான், ப்ரெஸ் பண்ணாலே உள்ளுக்குள்ளே போய் அப்படியே செட் ஆகி லாக் லாக் ஆகி நின்னுக்கும், அது எங்கேயும் வராதுங்க, அவ்வளோதான். அடுத்து இந்த ஹேண்டில் ஹேண்டில் கேப் வந்து போட்டாச்சு. இது ஏன் அந்த ஹேண்டில் வந்து கீழே போகாமல் இருக்கணும் இல்லைங்களா, ஸ்ப்ரேயரில் இருக்கையில், அதனால அதுக்கான ஒரு சின்ன ஒரு சிஸ்டம் தான் இந்த சிஸ்டம். மேலே கீழே மேலே தூக்கி விட்டா நம்ம வந்து அதை வந்து லாக் பண்ணிக்கலாம். தெரியுது பார்த்தீங்களா? அப்படி லாக் பண்ணிட்டோம்னா அது பிடிச்சி நின்றுக்கும், அந்த சைடு இந்த சைடு கீழே போகாது. அப்புறம் வேணுங்கிறப்ப நம்ம வந்து அதை எடுத்து விட்டு நம்ம கீழே எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோதான். மேலே கீழே எடுத்து விட்டுக்கலாம். அது நம்ம திருப்பி போட்டோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் லென்த் அதிகமாக கிடைக்கும், அதனால இப்படி திருப்பி போடுறோனுங்க. அவ்வளோதாங்க. அந்த மாதிரி அடிச்சுக்கலாம். வேணாங்கிறப்ப மேலே போட்டு லாக் பண்ணி நிறுத்திக்கலாம். அதுக்கடுத்து மேலே பார்த்தீங்கன்னா இதுலேருந்தா வந்து அவுட்லெட் எடுக்கணும். மேலே இப்போ லாக் பண்ணிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எம்டி டம்மி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கீழே வர்றது வந்து பேட்டரியிலேருந்து வரக்கூடிய அவுட்லெட்டு, மேலே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பம்ப் பண்ணுறோம் இல்லைங்களா மேனுவலாக கையில், அதுலேருந்து வரக்கூடிய அவுட்லெட். இது வந்து அவுட்லெட் பைப்பு. இப்படி போட்டு ஸ்டார்ட் பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து தண்ணி வராமல் இருந்தது அப்படின்னா லைட்டாக இந்த அவுட்லெட் பைப் வந்து லைட்டாக உரிங்க, லைட்டாக ஒரு உரி ஒரு தம் கொடுத்து ஒரு இழு இழுத்தீங்கன்னா அப்புறம் மோட்டருக்குள்ளே தண்ணி போய்க்கும். மோட்டரோட பம்புக்கு வந்து தண்ணி போயிடும். தண்ணி போனதுக்கப்புறம் நான் இங்கே எப்போ போட்டாலும் எடுத்துக்கோ, ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லேன்ஸு ட்ரிகர் மாட்டியாச்சு. ட்ரிகர்லேருந்து லேன்ஸ் மாட்டிக்கிறோம். இந்த லேன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சிஸ்டம் இருக்கும். இந்த இடம் வந்து லூஸ் பண்ணி விட்டோம்னா நம்ம லேன்ஸை வந்து அதிகப்படுத்திக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம், நம்மளுடைய யூசேஜ் பொறுத்து. நம்ம லென்த்தாக வச்சு அடிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அதை லென்த்தாக இழுத்து விட்டு அங்கேயே டைட் பண்ணக்கூடிய மர டைப் இருக்குது. அதை நம்ம டைட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து டைட் ஆகிக்குங்க. லூஸ் பண்ணி விட்டு எவ்வளோக்கு வேணுமோ அவ்வளோக்கு வேணாலும் உள்ள தள்ளிட்டு மறுக்கா அதை டைட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு செட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான், அது வெளியே வராது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம நாசில் போயிடலாம். அதுக்கு வந்து குட்டி வாசர் வந்து போடணும். நாசில் போடுறதுக்கு முன்னாடி பிளாக் கலர் சின்ன சின்ன வாசர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த வாசர் செட் ஆகுமோ அந்த வாசரை நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து போட்டுக்கணும். வாசர் போடுறதுக்கு முன்னாடி இந்த டஃப்லான் டேப் அடிச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லீக்கேஜ் வந்து வராது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்டாக இருக்கிற நாசிலுக்கு எல்லாமே டைரெக்டாக இதில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெண்ட் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற நாசிலுக்கு உண்டான ஒரு செட்டப் எல் பெண்டு. எல் பெண்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாசில் வந்து செட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பெண்டாக இருக்கிற நாசில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா இந்த எல் பெண்டை கழட்டிட்டு ஃபுல்லாகவே பெண்டாக இருக்கிற நாசில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்போ இதுக்கும் வந்து ஒரு வாசர் ஒன்று போடணும். எல் பெண்டு போட்டோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஒரு வாசர் போட்டு அதுக்கப்புறம் நாசில் வந்து மாட்டலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற நாசிலுங்காட்டி நம்ம டைரெக்டாக அந்த எல் பெண்டில் போட்டு நம்ம வந்து மாட்டுறோம். இதே வந்து வேற ஒரு நாசில்னு வச்சுக்கலாம், இந்த நாசிலெல்லாம் டைரெக்டாகவே இதுவுமே வந்து எல் பெண்டு போட்டு மாட்டுறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல் பெண்டு போட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்குது. அப்போ தான் கீழே பெண்டாகி கீழே அடிக்கும். யூசேஜ் பொறுத்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பெண்டாக தான் இருக்குது, அதனால வந்து டைரெக்டாக அங்கேயே மாட்டிக்கலாம். இந்த எல் பெண்டை கழட்டிட்டு ஒயிட் கலர் எல் பெண்டு தெரியுது இல்லைங்களா, அதை கழட்டிட்டு நம்ம டைரெக்டாக அங்கேயே மாட்டிக்கலாம். நம்மளுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கிள் நாசிலே போதும். அதனால நம்ம வந்து எல் பெண்டை போட்டு அதிலேயே நம்ம எல் பெண்ட்லேயே நம்ம வந்து மாட்ட போகிறோம். ஓகே ரைட், இந்த செட்டப் முடிஞ்சுதுங்க. இப்போ அவுட்லெட்டோட வேலையும் முடிஞ்சுது. இவ்வளோதானுங்க இந்த ஃபிட்டிங்ஸ் வந்து இவ்வளோதான். இது வந்து பேலன்ஸு, இது நம்ம எடுத்து வச்சுக்கலாம், தேவைப்படையில் நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்புறம் நாசிலுக்கெல்லாம் நம்ம எப்போ வேணுமோ நம்மளுடைய பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரிக்கான நாசில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு போகலாம்.
ஆ ஓகே.
ஃபில்டர் கேப் கழட்டிட்டு இதில் தான் நம்ம வந்து டேங்க்கில் வந்து வாட்டரை வந்து ஃபில் பண்ண போகிறோம்.
ஓகே போதும். எனக்கு இதில் பம்பில் அடிக்கிறதுக்கு என்னங்க? பம்பில் அடிக்கிறதுக்கு.
வாட்டர் கேப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்.
சின்னதா அது இதாகாது.
ஆன் பண்ணிவிட்டு நம்மளுடைய ரெகுலேட்டரை வந்து அதிகப்படுத்தணும்னா நம்மளுக்கு ஸ்பீடு வந்து அதிகமாக கிடைக்கும். ஆன் பண்ணாலும் நம்மளுக்கு சிங்கிள் மோட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ரேயிங் ஆகும்.
ம் தெரியும் தெரியுது.
பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு ஸ்ப்ரேயிங் வந்து நல்லாவே இருக்கும். நல்லா ஃபாக் மாதிரி நல்லா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே பெல்ட்டு. இந்த பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரிக்கு நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக எவ்வளோ டைட் வேணுமோ அவ்வளோ உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு அந்த ஒரு கேப் கிளிப் மாதிரி இருக்கும், அந்த கிளிப் வந்து உள்ளுக்குள்ளே அமுத்தி விட்டோம்னா அப்படியே லாக் ஆகிக்கும். ரெண்டும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பெயின்லாம் எதுவுமே வராது. இந்த கிளிப்பை இதில் இந்த இடத்துல ஒரு அட்டாச்மெண்ட், ரெண்டு அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே மேலே தூக்கி நம்ம போட்டுக்க வேண்டியதான். எப்பவும் போல் போட்டோம்னா நம்ம மோட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து போயிடலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து பந்தல் சாகுபடி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பந்தல் டச் பண்ண வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நம்மளோட ஹைட்டுக்கு வந்து செடி வர வரைக்கும் இதில் ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படின்னா நல்லாயிருக்கும். செடியோட க்ரோத் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன குருத்துகளில் அடிக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு பாருங்க. இது என்னன்னா இப்போ அடி இலையிலெல்லாம் வந்து பூச்சிகள் இருக்கு, நம்ம அது எல்லாம் அடிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அப்படியே திருப்பிக்கலாமுங்க கையிலேயே. இங்கே பாருங்க, திருப்பி அப்படியே மேல் நோக்கியும் கூடி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அது நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இது ஒரு ப்ளஸ்ஸான மெத்தேடு. இந்த தக்காளி செடிகள், மிளகாய் செடி, இந்த மாதிரி கத்திரி செடிகள், கத்திரி செடியில் வரக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, இதில் தண்டு புழுவுகள், இதுகளுக்கெல்லாமே நல்லா சொதும்ப மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த ஸ்ப்ரேயரை தாராளமாக பயன்படுத்தலாம். பாருங்க, மிளகாய் செடிக்கு எல்லாமே ஈஸியாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த ஸ்ப்ரேயர் வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம இந்த டைம் நடவு பண்ணையில் பந்தல் சாகுபடியில் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு காணொலியாக கொடுக்குறேன். பாருங்க, இது வந்து பேட்டரியிலேருந்து வரக்கூடிய அவுட்லெட்டு. இதே வந்து மேலே பம்பிங் பண்ணுறதுல வரக்கூடிய அவுட்லெட்டில் இருக்கிற அந்த கேப்பை வந்து கழட்டிட்டு கீழே வந்து அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிடுறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து லோவாயிருச்சோ அல்லது சின்ன ஏரியா நம்ம அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும், நம்மளுக்கு பேட்டரி போட வேண்டாம், நாங்கள் வந்து மேனுவலாகவே பண்ணுறோங்கிறப்போ நீங்கள் இதில் வந்து அவுட்லெட் எடுத்துக்கலாம். பம்ப் பண்ணையில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் வந்து இதில் அவுட்லெட் ஆகும். அவுட்லெட் ஆகி உங்களுக்கு நம்மளுடைய நாபுக்கு எப்பவும் போல் வந்துடும். பாருங்கள், அதை எடுத்து விட்டாச்சு. ஹேண்டில் வந்து நம்ம கையில் இருக்குது. ஹேண்டில் பம்ப் பண்ணுறேன். பம்ப் பண்ணிவிட்டு இப்போ அடித்தோம்னா எப்படி நம்ம பழைய வெடிக்க அடித்தோமோ அதே மாதிரிக்கான ஒரு ஸ்பீடில் நம்மளுக்கு வந்து கிடைக்குது.
ஆனால் என்ன கை வலி பிடிச்சிரும், அதனால சின்ன ஏரியாவுக்கு மட்டும் நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பைக்கெல்லாம் வச்சிருக்கோம் இல்லைங்களா வீட்டில், பைப்பு பைக்கு இதெல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இந்த battery sprayer வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த மெத்தேடு தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணுது இது. ஆனால் பேட்டரியில தான் போட்டு அடிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு கிடைக்கும், ப்ரெஷரு.
இது ரெகுலர் ஸ்பீடு ஒன்று.
இந்த மாதிரிக்கு நம்மளால் பைக்கு காரு இதுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது என்னென்னா ஃபாகு மாதிரிக்கான ஸ்ப்ரேயிங் வந்து கொடுக்குதுங்க, அதனால நல்லா இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பின்னில் வந்து லாக் பண்ணி வச்சுக்கிறோம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து இந்த battery sprayer பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்தோம். நன்றிங்க.